அஜித், த்ரிஷா, அர்ஜுன், ரச்சனா மற்றும் பலர் நடித்துள்ள விடாமுயற்சி படம் நாளை வெளியாக உள்ளது. ஹாலிவுட் படமான பிரேக் டவுன் படத்தின் தழுவலாக இப்படம் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல். அதனால் ஏற்பட்ட சிக்கல் தான் இப்படத்தை பொங்கலுக்கு வெளியிடாமல் 3 வாரங்கள் கழித்து வெளியிடுவதாக சொல்கிறார்கள். இப்படத்தின் பட்ஜெட் பற்றிய தகவல் கசிந்துள்ளது. அஜித்திற்கு 100 கோடி சம்பளம், த்ரிஷாவுக்கு 6 கோடி, அர்ஜுன் 6 கோடி, ரச்சனா 1 கோடி, ஆரவ் 50 லட்சம், அனிருத்துக்கு 8 கோடி, இயக்குனர் மகிழ் திருமேனிக்கு 4 கோடி என சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளதாம். இவற்றோடு படத்தின் தயாரிப்பு செலவு, ஹாலிவுட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட உரிமை தொகை என மொத்தமாக 250 கோடி முதல் 275 கோடி வரை ஆகியிருக்கலாம் என்கிறார்கள். இப்படத்தின் OTT உரிமை மட்டும் 100 கோடிக்கு விற்கப்பட்டுள்ளது. சேட்டலைட் உரிமை இதர உரிமை மூலம் 50 கோடி வரை கிடைக்கலாம். தியேட்டர் உரிமை 75 கோடிக்கு விற்கப்பட்டிருக்கலாம். தியேட்டர்கள் மூலம் மட்டுமே எப்படியும் 300 கோடிக்கும் அதிகமாக வசூலிக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. விடாமுயற்சி படம் நாளை தியேட்டர்களில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. முதல் நாளே விடாமுயற்சி படத்தை பார்த்துவிடும் ஆசையில் பலரும் டிக்கெட் முன்பதிவு செய்திருக்கிறார்கள். இதனால் முதல் நாளுக்கான ஷோக்களுக்கான டிக்கெட் முன்பதிவு மூலம் மட்டும் ரூபாய் 12 கோடி கிடைத்திருக்கிறது. மேலும் வார இறுதி நாட்களில் விடாமுயற்சியை பார்த்து ரசிக்கும் ஆசையில் பலரும் டிக்கெட்டை முன்பதிவு செய்திருக்கிறார்கள். அதன் மூலம் ரூபாய் 23 கோடி கிடைத்திருக்கின்றது. லைகா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரித்திருக்கும் போதிலும் விடாமுயற்சியை பெரிதாக விளம்பரம் செய்யவில்லை. விளம்பரம் செய்யாவிட்டாலும் விடாமுயற்சியை பார்க்கும் ஆசை மட்டும் ரசிகர்களுக்கு குறையவில்லை. அதற்கு ஒரே ஒரு காரணம் ஓபனிங் கிங் அஜித்குமார். 2024ஆம் ஆண்டு அஜித்குமார் நடிப்பில் எந்த படமும் வரவில்லை. இந்நிலையில் 2025ஆம் ஆண்டுக்கு பிறகு தற்போதுதான் அஜித்குமாரை பெரிய திரையில் பார்க்க போகிறார்கள் ரசிகர்கள். இந்த நிலையில் விடாமுயற்சி திரைப்படத்திற்கு சிறப்பு காட்சி திரையிட அனுமதி வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அரசாணையை லைகா புரொடக்ஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் 6/2/2025 அன்று வெளியாகும் விடாமுயற்சி என்ற திரைப்படத்தை 6/2/2025 மற்றும் 7/2/2025 ஆகிய நாட்களுக்கு மட்டும் கூடுதலாக ஒரு சிறப்பு காட்சியினை காலை 9 மணிக்கு திரையிட அனுமதி அளிக்கும்படி அரசு கோரிக்கை வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கூடுதல் தலைமை செயலர், வருவாய் நிர்வாக ஆணையர் திரையரங்குகளில் சிறப்பு காட்சிகள் நடத்தும் இந்நேர்வில் நேரத்தை அதிகப்படுத்துவதால் சுகாதார குறைபாடுகள் மற்றும் கூட்ட நெரிசல் ஏதும் ஏற்படாமலும் திரைப்படம் காண்போரின் போக்குவரத்து பாதிக்கப்படாத வகையிலும் காவல்துறையினரின் ஒத்துழைப்பு மற்றும் பாதுகாப்பு பெறுவதற்கு தக்க ஏற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் மற்றும் பார்வையாளர்கள் திரளாக உள்ளே வரவும் சிரமமின்றி வெளியேறவும் திரையரங்கத்தினை சுத்தம் செய்து சுகாதாரமாக பராமரிக்கவும் போதுமான இடம் மற்றும் கால இடைவெளியுடன் உரிய பாதுகாப்பு நடைமுறைகளுடன் லைகா புரொடக்ஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் கோரிய விடாமுயற்சி திரைப்படத்திற்கு 6/2/2025 மற்றும் 7/2/2025 ஆகிய 2 நாட்களுக்கு காலை 9 மணிக்கு ஒரு சிறப்பு காட்சி திரையிட அனுமதி வழங்குவது குறித்து தமிழ்நாடு திரையரங்குகள் ஒழுங்குமுறை விதிகள் 1957 படி உரிய விதிமுறைகளுக்கு உட்பட்டு அரசளவில் முடிவெடுக்கலாம் என தெரிவித்துள்ளார். கூடுதல் தலைமை செயலர் வருவாய் நிர்வாக ஆணையரின் குறிப்புரையின் அடிப்படையில் 6,00,005 புரொடக்ஷன்ஸ் பிரைவேட் லிமிடெடின் கோரிக்கையினை அரசு கவனமுடன் பரிசீலித்து விடாமுயற்சி என்ற திரைப்படத்திற்கு 6/2/2025 அன்று வெளியாகும் நாள் மட்டும் கூடுதலாக ஒரு சிறப்பு காட்சியினை காலை 9 மணி முதல் இரவு 2 மணி வரை ஒரு நாளைக்கு 5 காட்சிகள் மட்டும் திரையரங்குகளில் திரையிட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விடாமுயற்சி படத்துக்கு போட்டியாக தண்டேல் திரைப்படம் வெளியாகியுள்ளது. அதாவது பிரபல தெலுங்கு இயக்குனர் சந்து மோண்டேட்டி இயக்கத்தில் உருவாக்கியுள்ள தண்டேல் தமிழிலும் டப்பிங் செய்யப்பட்டு பிப்ரவரி 7ஆம் தேதி ரிலீஸ் ஆகியுள்ளது. இப்படத்தில் நாக சைதன்யா நாயகனாக நடித்துள்ளார். அவருக்கு ஜோடியாக சாய் பல்லவி நடித்துள்ளார். மீனவர்களை மையமாக வைத்து இப்படத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த நிலையில் இந்த 2 படங்களும் அடுத்த நாட்களில் வெளியாக உள்ளன. இதனால் விடாமுயற்சி படத்துக்கும் தண்டேல் படத்துக்கும் போட்டி அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.